இத்தனை மணிக்கெல்லாம் கிளம்பி வந்துட்டோம். எல்லாரும் முடிச்சிருக்காங்களா எந்திரிச்சிட்டாங்களான்னு தெரியல.
சரி சரி வா போய் பாப்போம். மணி ஆயிடுச்சு, இன்னமும் எந்திரிக்காம இருக்கா பாருக்கு. ராசமா ராசமா இங்க பாரு. ராசமா எந்திரி, மணி ஆகி போச்சு. ராசமா இவரு ஆறு மணிக்கெல்லாம் சூரிய பொங்கல் வைக்கணும், எந்திரியே.
தூங்க கொஞ்ச நேரம். ம் வைக்கணும் வைக்கணும். ராத்திரி படுக்கவே பன்னெண்டு மணி ஆகிப்போச்சு, கண்ணே முழிக்க முடியலை.
பிள்ளைங்களுக்கெல்லாம் சீர் கொடுக்கணும், எந்திரின்னு சொன்னேன்.
ஸோ என்னங்க நீங்கள் கொஞ்ச நேரம் தூங்க விட மாட்டேங்கிறீங்க. இவ்வளவு ஒரு வேலை செய்ய மாட்டாளுங்க. ஷோபா
பிள்ளைங்களுக்கெல்லாம் சீர் கொடுக்கணும், எந்திரி.
அப்பா கத்துறீங்க காதுக்குள்ள, இருங்க எந்திரிக்கிறேன்.
மாப்பிள்ள
என்னங்க மகாவும் வெளியே படுத்திருக்கா?
தானே, மாப்பிள்ளையும் இங்கதான் படுத்திருக்காங்க. தலைக்கு ஒரு தலைவாணி கூட இல்லாம படுத்திருக்காங்க.
மகா மகாமா, அம்மா அம்மா என்னடி இங்கே படுத்திருக்க? ரூம்ல படுக்காம தலைக்கு ஒரு தலைவாணி இல்ல, நடு வீட்டுல போத்தாம கூட படுத்திருக்கீங்க எல்லாரும்.
அது அண்ணிங்கெல்லாம் வந்திருக்காங்கம்மா. அண்ணனுங்க உள்ள படுத்திருக்காங்க.
அண்ணனுங்க உள்ள படுத்திருக்காங்களா? ஏண்டி பொம்பளை பிள்ளை நீ வெளியே படுத்திருக்க, அவங்க உள்ள படுத்திருக்காங்களா?
வாயை வச்சுட்டு கம்முன்னு இருமா முதல்ல.
முதல்ல எந்திரி நீ.
எப்பப்பா வந்தீங்க?
எந்திரின்னு சொன்ன எந்திரி. உனக்கு பொங்கச்சீர் கொடுக்கணும்னு சொல்லி நாங்க காலங்காத்தால எந்திரிச்சு வந்தா என்னடி இங்கே படுத்திருக்கீங்க?
ஐயோ இதுல என்ன இருக்குது? வீட்டுக்குள்ள தானே இருக்கோம், வெளியிலயா படுத்திருக்கோம்?
உங்க ரூம்ல நீங்க படுக்க வேண்டியதானே?
ஷப்பா எங்க படுத்தா என்னம்மா, கம்முன்னு இருங்கம்மா. நீங்க எப்ப வந்தீங்க?
இப்பதான் சம்மந்தி. நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேங்க. எங்க பையன்லாம் வரலையா?
இல்லைங்க வரல.
சரி சரி. எம்மாடி மகா. ஆ அத்தை. எம்மாடி லைன் பைப்பில் தண்ணி வராது, கோலம் போட்டிருக்கிறதுனால. ஊர் பைப்பில் போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஊற்றி விடுமா. அங்கே பாத்ரூமுக்குலாம் தண்ணியே இல்லை, எல்லாரும் இப்போ குளிப்பாங்க. ஆ சரிங்க அத்தை. சரிங்கம்மா இருங்க, நான் தான் போயிட்டு வரேன். சரி சரி, நின்று பேசுறதுக்கு நேரம் இல்லைம்மா, சீக்கிரம் போயிட்டு வா. பிள்ளைங்களாம் எந்திரிச்சிருவாங்க, மாப்பிள்ளைங்களாம் எந்திரிச்சிருவாங்க. சமந்தி வாங்க சமந்தி, அங்கே காயெல்லாம் நடக்குது, அதெல்லாம் வெட்டி கொடுங்க, சாம்பார் வைக்கணும். அப்புறமேட்டுக்கு இட்லி ஊற்றி வச்சோம்னா வேகமாக ஆயிடும், எல்லாரும் எந்திரிச்சு சாப்பிடுவாங்க. வேற குளிச்சுப்புட்டு பசியில் இருக்குங்க பிள்ளைங்களாம்.
ஆ சரிங்க சம்மந்தி.
ஏதோ ஒன்று சரியில்லாம தோணுது, என்னன்னு தெரியல. சரி அப்புறமேட்டுக்கு பாத்துக்கலாம். பிள்ளைங்களுக்கெல்லாம் சீரை கொடுக்கணும். இவ இப்பதான் உள்ள உட்காந்துக்கிட்டு இருப்பா. ராசமா ராசமா,
ஐயோ இந்த வாரங்க, வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
பிள்ளைங்களுக்கு இந்த துணியெல்லாம் எடுத்து கொடுத்தா தானே அதுக்கு போட்டுக்கிட்டு வருங்க.
ஆ அந்த வார வார வார
வீட்டுல ஒவ்வொன்றையும் நம்ம சொல்லி சொல்லி தான் செய்வாங்க. எம்மாடி எம்மாடி மாப்பிள்ளைங்களை கூட்டிட்டு வாங்கம்மா.
அந்த வாரங்கப்பா. மாமோய் பாத்தீங்களா, அப்பா நமக்காக எம்பிட்டு சீரை வச்சிருக்காருன்னு.
இதெல்லாம் ஒரு சீரு. ம், ம்.
ஆளுக்கு முன்னாடி சீருக்கு வந்து நாக்க தொங்க போட்டுட்டு இருக்கிறத பாரு.
என்னம்மா நீ மட்டும் தான் வந்திருக்க, மாப்பிள்ளை எங்க?
அப்பா என் புருஷனும் மத்தவங்கள மாதிரி நாக்க தொங்க போட்டுக்கிட்டு சீருனோனே முன்னாடி வந்து நிக்க மாட்டாரு. அவரு பைனான்ஸ் வச்சிருக்காரு, அவரு பொறுமையா தான் வருவாரு. ஏ மாமோய் ஒரு விஷயம் தெரியுமா? பைனான்ஸ் வச்சிருந்தவங்களோட பழைய காலத்து கதையெல்லாம் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அம்புட்டு சிரிப்பா இருக்கும். சிரியா சிரின்னு சிரிக்க வேண்டியதான். வீட்டுக்கு மளிகை சாமான் கூட வாங்கி கொடுக்க முடியாம வருஷ கணக்கா பிறந்த வீட்ல இருந்து சுருட்டிக்கிட்டு போன கதை உங்களுக்கு தெரியுமா மாமா?
ஐயையே, ஆரம்பிக்காதீங்கம்மா, காலங்காத்தாலேயே அமைதியா இருங்கம்மா, பொங்க வைக்கணும்.
அப்பா, இவ தான் வேணும்னு வாய் கிண்டிக்கிட்டு இருக்கா. மாமோய், அது என்ன காவாயா கிண்டுறதுக்கு? ஏய்,
அடச்சி, எதுக்கு ஏய் ஓய்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க? மனுஷன் நிம்மதியா வீட்டுல இருக்க முடியுதா?
வேற யாரு கத்துறா? எல்லாம் உங்க பொண்டாட்டி தான்.
என்ன மாமா, என்ன சத்தம்? அதுவாங்க மாப்பிள்ள, இன்னைக்கு பொங்கல் இல்ல, அதான் உங்களுக்கு எல்லாம் துணி எடுத்தோம். அப்புறம் சின்னவளுக்கும் சீர் கொடுக்கணும்ல, அதான் உங்களை வர சொன்னேன்.
பரவாயில்லையே, பிள்ளைங்களுக்கெல்லாம் சீர் கொடுக்குறாங்க. ம், வருஷம் வருஷம் இந்த மாதிரி துணிமணி எடுத்து சீர் கொடுக்கணும் போல இருக்கு. ஐயோ, நமக்கு மொதல் வருஷத்துக்கே நாக்கு தெளியிருச்சு. இனி வருஷம் வருஷம் உன் மகாவுக்கும் மாப்பிள்ளைக்கும் எப்படி சீர் கொடுக்க போறோமோ.
இந்தாங்கம்மா, இந்தாங்க வாங்கிக்கோங்க. மாப்பிள்ள வாங்க.
ஏம்பா, எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்ச புதுசுல இப்படியா பொங்க சீர் கொடுத்தீங்க? இவளுக்கு மட்டும் எல்லாம் விலை வசதியா இருக்க மாதிரி இருக்கு. வாயை மூடிட்டு சீரை வாங்கிட்டு போ.
ம்.
சின்னவளே மாப்பிள்ள வாங்க,
அப்பா.
தட்டை கொடு. மாப்பிள்ள, எம்மாடி நீங்க சொன்ன மாதிரியே ஒரு பவுன் நகை இதுல வச்சிருக்கேன். அப்புறம் சீர்தட்டு இதெல்லாம் எடுத்துக்கோங்க. இந்தாங்க, இந்த துணியை போட்டுக்கோங்க. உமா வாங்கிட்டு வா.
ஆ சரிங்க மாமோய். எப்படியோப்பா, நான் கூட என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோன்னு பயந்துக்கிட்டே இருந்தேன். எப்படியோ செஞ்சிட்டீங்களே, அதுவே போதும்ப்பா. இப்போதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
இவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு கொடுத்துட்டாங்க, இன்னும் நம்ம மகாவையும் மாப்பிள்ளையும் கூப்பிடவே இல்லையே.
சரிம்மா சரிம்மா, எல்லாம் பார்த்து எடுத்துக்கம்மா. சரியா? அப்படியே வாயை பார்த்துட்டு இருக்கமா, டக்குன்னு போய் வேலையை பார்ப்போ.
ஆ சரி சரி. என்னங்க இட்லியை ஊற்றி வச்சிட்டீங்களா?
ஆ, இட்லியெல்லாம் ஊற்றி வச்சுட்டேன் சம்மந்தி. என்ன அவங்களுக்கு மட்டும்தான் கூப்பிட்டு கொடுத்துருக்கீங்க, மகாவுக்கும் மாப்பிள்ளைக்கும் கொடுக்கலையா?
அவங்க பொங்கலுக்கு வருவாங்களா வரலையானே தெரியலங்க. அதான் அவங்களுக்கு எதுவும் எடுக்கல. அதை நீங்க எடுத்திருப்பீங்களே?
ஆ, நாங்கள் எடுத்திருக்கோம் சம்மந்தி. ம்.
அப்பாடா, ஒரு வழியா தண்ணி பிடிச்சி ஊத்தியாச்சு. இது ஒரு குடத்தை மட்டும் இறக்கி வச்சுட்டா வேலை முடிஞ்சுது.
ஏ மகா.
என்னம்மா?
ஏடி, இவங்க எல்லாம் என்னடி நினச்சிக்கிட்டு இருக்காங்க? இங்க முதல்ல என்னடி நடக்குது?
இப்போ என்ன ஆச்சு? எதுக்கு கத்திட்டு இருக்க?
இல்ல, நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். நீ வந்து வேலைக்காரி மாதிரி அந்த வேலை இந்த வேலை இழுத்து போட்டு பாத்துக்கிட்டு இருக்க. அவங்க பிள்ளைங்க நம்ம செஞ்சு வச்ச சில கணக்கா அப்படியே உக்காந்துருக்கிற ஆளுங்க, மினுக்கிற ஆளுங்க, போற ஆளுங்க, வேற ஆளுங்க. இதுல போதாத வரைக்கும் என்னையும் வேலை வாங்கிட்டு இருக்காங்க.
ஒரு வேலையும் செய்ய வேணாம், நீ கம்முன்னு இரு, நான் பாத்துக்கிறேன்.
சும்மா என் வாயை கிண்டாத சொல்லிவிட்டேன். அவங்க பிள்ளைகளுக்கெல்லாம் துணிமணி எடுத்து கொடுக்குறாங்க, எல்லாமே பண்றாங்க. உனக்கும் மாப்பிள்ளைக்கு எடுக்கலையான்னு கேட்டா அவங்க வராங்களானே தெரியலன்றாங்க. என்ன இது? எவ்வளோ இவங்களுக்கு எவ்வளோ செலவுக்கு காசு கொடுத்தீங்க? மாசம் மாசம் கொடுப்பீங்களே?
இல்லைம்மா, ரெண்டு மாசமா கொடுக்கறது இல்ல.
ஆமா ஆமா, ரெண்டு மாசமா கொடுக்கல. யார்கிட்ட காதை குத்திக்கிட்டு இருக்க நீ? கொடுக்காமையே இருப்பீங்க?
இல்லைம்மா, கொடுக்கலம்மா.
மாப்பிள்ளை உங்ககிட்ட தெரியாம கூட கொடுத்துட்டு தான் இருப்பாரு.
ஐயே, நீ நம்பவே மாட்ட போல இருக்கு. அதெல்லாம் கொடுக்கறதெல்லாம் இல்லை. இப்போ அவங்க எடுத்து கொடுத்தாதான் நான் துணி போடுவேன் இருக்கா? ஒன்றும் கிடையாது. அவங்க பிள்ளைங்க அவங்க எடுத்து கொடுக்குறாங்க.
என்னதான் இருந்தாலும் அவங்களுக்கு எடுத்து கொடுக்கும்போது உங்களுக்கு எடுத்து கொடுக்கறது இல்லையா? அது என்ன ஒரு கண்ணுல சுண்ணாம்பு ஒரு கண்ணுல வெண்ணெயை வைக்கிறது?
எனக்கு நீ எடுத்து வச்சிருக்கல, அது போதும்.
ஆமா.
எனக்கு நீங்கள் எடுத்து கொடுங்க, அவர் இருக்காரு, அவர் எடுத்து கொடுப்பாரு, அவ்வளோதான். மற்றவங்க எடுத்து கொடுக்கணுன்ற எந்த அவசியமும் இல்லை. சரியா?
ஆ எங்கப்பா? ஆ அப்பா இங்க வெளியே கடைக்கு சாப்பிட வந்திருக்கேன்ப்பா. ஓ சரிப்பா சரிப்பா. நாங்களும் இங்க வீட்டுக்கு வந்துட்டோம். அந்த சீரெல்லாம் கொடுத்துருவோம் இன்னும் கொஞ்ச நேரத்துல. பொங்கல்லாம் வச்சுட்டு ஒரு சாயங்காலம் ஒரு ஆறு மணி ஏழு மணி வாக்க கிளம்பிடுவோம். ஆ சரிப்பா. அக்கா மாமாலாம்? ம் எல்லாரும் தாயா. ஓ சரிப்பா. சரி கிளம்பிட்டு ஃபோன் பண்ணுங்க, நான் எதுவும் ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்து வைக்கிறேன். ஆ சரிப்பா.
என்னங்க?
சரிப்பா, நான் அப்புறமேட்டு கூப்பிட்றேன். சரி பாரு. ஆ சரிங்கப்பா. என்ன?
பிள்ளைக்கும் மாப்பிள்ளைக்கும் சீர் கொடுக்கணும், கொடுத்துருவோமா?
ஆ கொடுத்துடலாம்.
ஏங்க அவங்க அவங்க பிள்ளைங்களுக்கு சீர் கொடுத்தாங்க, மாப்பிள்ளைக்கும் நம்ம பிள்ளைக்கும் ஒரு சட்டை துணி கூட எடுத்து கொடுக்கல தெரியுமா?
இப்போ எதுக்கு அதெல்லாம் பேசிட்டு இருக்க? வீட்டுக்கு போய் எதா இருந்தாலும் பேசிக்கலாம். அவங்க அவங்க வீட்லயே இருந்துக்கிட்டு அவங்களே குறை சொல்லி பேசிட்டு இருப்ப. வா முதல்ல
நம்மளும் பிள்ளைங்களுக்கு எடுத்து கொடுக்கலன்னா எப்படிங்க? கஷ்டமா இருக்கு எனக்கு.
கம்முன்னு வா.
அடியே
என்னம்மா?
இன்னும் பொங்கலே வைக்கலாம், அதுக்குள்ள கரும்பு வெட்டி எம்புட்டு முணுங்கு முணுங்கு முணுங்கிட்டி அடி. என்னடி இம்புட்டு குப்பையை சேர்த்து வச்சிருக்க?
மா கரும்பு சூப்பரா இருக்குமா.
எரும மாடு எரும மாடு, இந்த மாதிரி நேரத்தை படியில கரும்பு திங்க கூடாதுடி. எத்தனை கரும்பு தின்னுட்டு இருக்க நீ?
இங்க பாருங்கப்பா, திங்கிறதுக்குள்ள நம்ம கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கு.
ஏய் உள்ள தானே கரும்பு சாப்பிடுது, எதுக்கு இப்ப கணக்கு பார்த்துட்டு இருக்க?
இல்ல பெரிய பிள்ளையா ஒரு வயசு வந்துருச்சு, இன்னமும் கரும்பு தின்னுக்கிட்டு இருக்கிறா. கம்முன்னு இருங்க நீங்க முதல்ல. இங்க பாருடி, முதல்ல அதை எடுத்து வை என்கிட்ட.
போமா, ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்ப.
எங்கிட்ட ஒத்த வாங்க சொல்லிட்டு எடுத்து வையின்னு.
என்னால வைக்க முடியாது.
பாருங்க, நீங்க குடுக்குற செல்லம் தான், அதான் என் பேச்ச கேட்காம ஆடிக்கிட்டு இருக்கா.
ஆமா, நீ மட்டும் என் பேச்ச கேட்டுருவ. இந்த நாய் கட்டி கொதற இந்த ஜாக்கெட்டை போடாத போட நூறு வாட்டி சொல்லிட்டேன். ஆனா எங்க கேக்குற? போட்டுக்கிட்டு தானே சுத்துற.
ஏய் இப்ப எதுக்குடா சிரிச்ச?
மரியாதை மரியாதை மாப்பிள.
ஆமா, உனக்கெல்லாம் ஒரு மரியாதை. ஆரம்பிச்சிட்டாளா? ஏய் என்னம்மா வாய மூடிக்கிட்டு இருடி.
ஆ சமதியம்மா, பொண்ணுக்கு சீர் கொண்டு வந்திருக்கோம்.
இருங்க, அவரை கூப்பிடுறேன், அவர் தான் பார்த்து எதுனாலும் சொல்லுவாரு.
ஆ ஆ சொல்லுங்க. பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பொங்கச்சீர் எடுத்துட்டு வந்திருக்கோங்க. என்ன பானை ரொம்ப பெருசா எடுங்கன்னு சொன்னா என்ன பானை இத்துளுண்டு எடுத்திருக்கீங்க? இல்லைங்க சமந்தி, அந்த கடையில அம்பிட்டு பெருசு இல்லைங்க, இவ்வளவு சைஸ் தான் இருந்துச்சு. இல்லைன்னா இப்ப வேற பக்கமாவது வாங்கிருக்கலாம்ல. எங்க ஊர் பக்கமெல்லாம் சீருன்னா வண்டி கட்டிக்கிட்டு வந்து இறக்குவாங்க. ஆமா ஆமா, இவரு எடுத்துட்டு வந்த சீருனால என் வீடே நிரம்பி போச்சுன்னா பாத்துக்கோங்களே. ஏடி உன் மாப்பிள்ளை வாய் மூடிட்டு இருக்க சொல்லு. என் பிள்ளைங்களுக்கெல்லாம் சீரை அப்படி கொடுத்தேன். என் சின்ன பிள்ளைக்குன்னு பாருங்க எம்பிட்டு கொடுத்தேன்னு. ஆமா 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 ஆமா, என் மாமனார் கொடுத்த பொங்க சீருல பொங்க வச்சு ஊருக்கே படையல் போட்டோம்னா பாத்துக்கோங்களே. கேரடி அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு.
சரி சரி, கண்டுக்காம இருங்க.
மாமா எங்ககிட்ட சீரை கொடுங்க. நீங்க இதை எதுவுமே செய்யலைனாலும் எங்களுக்கு திருநீர் எடுத்து போட்டு நீங்க நல்லா இருக்கணும்னு சொன்னாலே போதும். இதெல்லாம் செய்யணுன்ற அவசியமே கிடையாது. இதெல்லாம் கடமைடா. எனக்கு இந்த கடமை அந்த இதெல்லாம் எனக்கு கிடையாது. அப்பல அப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாது, வாங்கிக்கோங்க. ம் சரிங்க அத்தை, சரிங்க மாமா.
சரி சரி, இதையே பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க, பொங்க வேற வைக்கணும், மணி ஆகி போச்சு. சட்டு புட்டுன்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கிளம்புங்க. இப்படி பேரன் பேத்தி எல்லாம் அவங்க அவங்க குடும்பத்தோட நிற்கிறத பார்க்கும்போது எம்பிட்டு சந்தோஷமா இருக்கு. இதுங்கெல்லாம் ஒற்றுமையாக இருந்தால் எம்பிட்டு நல்லா இருக்கும். ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் நல்லா இருக்கக்கூடாதுன்னு வம்பும் பிடிவாதமும் பண்ணிக்கிட்டு இருக்காளுக. பொங்க பொங்கிடுச்சு.
பொங்கல் பொங்கல்.